السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما ينظرون إلا صيحة واحدة إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: هذا أثنيتم عليه خيرا وجبت عليه جنة، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான ஹைர் பரக்கத்துக்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளின் அடிப்படையில் வாழ்ந்து நாளை அவர்களால் ஷஃபாத் பெறக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எப்படி மௌத்தாக வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள். வமா தகௌமுன் ஃபஹும் ஃபின்னாசி அஹ்யானும். உலகத்திலே ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தினர்கள் மௌத்தாகி விட்டார்கள். ஃபஹும் ஃபின்னாசி அஹ்யாவும், ஆனாலும் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு கூட்டம் அல்லாஹ் ரசூலின் அடிப்படையில் வாழ்ந்தது, மரணித்து விட்டது. அவர்கள் பற்றி மக்கள் உலகம் இருக்கும் காலம் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் சார்ந்த பேச்சுக்கள் இந்த உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தாரை குறிப்பிட்டார்கள். இன்னொரு கூட்டத்தாரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வ ஆஷ கௌமுன், ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். வஹும் ஃபின்னாசி அம்வாத்துன், அவர்கள் மனிதர்களுடைய பார்வையில் மௌத்தானவர்கள். அவர்கள் உயிருடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மனிதர்களுடைய பார்வையில் அவர்கள் இறந்தவர்களை போன்று. அவர்கள் வாழ்ந்தும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அவர்கள் மௌத்தானவர்களை போன்று வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களின் மூலமாக மக்களுக்கு எந்த விதமான நலனும் இல்லை, எந்த விதமான பலனும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கூட்டத்தாரை இங்கே விவரித்து தருகின்றார்கள். ஆக எப்படி வாழ வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் நாம் எப்படி மௌத்தாக வேண்டும் என்னும் முறையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எனவேதான் நாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா யாசின், அந்த சூறாவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு வசனத்தை குறிப்பிட்டு தருகின்றான். மா யன்துரூன இல்லா சைஹதம் வாஹிதா, உங்கள் வாழ்வினுடைய முடிவு என்பது அதிலே ஒன்றுமே கிடையாது. எப்படி நீங்கள் பிறந்தீர்களோ அதே போன்று உங்களுடைய வாழ்வினுடைய முடிவிலும் எதுவுமே கிடையாது. வஹும் யுஹஸ்ஸிமூன், உங்களுக்கு மௌத்து இருக்குகின்றதே, அது நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனாதான், மருத்துவமனைக்கு போனாதான் மௌத்து வந்துடும் அப்படிங்கிறது அல்ல. நீங்கள் ஒருவருக்கொருவர் விவாதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, ஒருவருக்கொருவர் நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழலிலும் மௌத்து உங்களை சந்திக்கலாம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிட்டு தருகின்றார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அப்ப மௌத்து என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய நலவை நாடி மறைத்து வைத்திருக்கின்றார். குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத் என்று சொல்வார்கள். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆத்மாவும் மௌத்தை நிச்சயமாக அது சுவைத்தே தீரும். அந்த ஆத்மாக்களுக்கு நிச்சயமாக மௌத்து என்பது வந்தே தீரும் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகின்றது. மௌத்து வந்து விட்டது என்று சொன்னால் லா யஸ்ததிஊன தௌசியத்தன் வலா இலா அஹ்லிஹிம் யர்ஜிஊன், எந்த வசியத்தும் செய்ய முடியாது. இந்த நல்லதை செய்யி, இந்த காரியத்தை மதரசாவுக்கு கட்டி கொடு, பள்ளிவாசலுக்கு இதை செய்யி என்று மௌத்து வந்துவிட்டால் எந்த ஒரு நன்மையையும் செய்ய முடியாது. வலா இலா அஹ்லிஹிம் யர்ஜிஊன், நான் வீட்டுக்கு சென்றுதான் மௌத்தாக வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்திலே வந்தாலும் அதற்கு அவகாசம் என்பது ஏற்படாது. என்னுடைய மனைவியோடு, என்னுடைய பிள்ளைகளோடு, பேரம்பேத்திகளோடு அவர்கள் என்னை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இன்பமான நேரத்திலே எனக்கு மௌத்து வரும் என்று நாம் நினைப்பது இருக்குகின்றதே, அதற்கு அவகாசம் இருக்காது என்று அல் குர்ஆன் சொல்லி சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக உங்களுடைய மௌத்து உங்களுடைய கரத்தில் கிடையாது, அது உங்களிடத்திலே கிடையாது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எப்படி இஸ்லாமிய மார்க்கம் வாழ்வதற்குண்டான வழிமுறையை சொல்லித் தந்திருக்கின்றதோ அதே போன்று மௌத்தையும் அதற்குண்டான தயாரிப்பையும் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வதற்கு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு நம்முடைய ஊர்களில் டெய்லி மௌத்து செய்தி, இன்னாருடைய மகன் இந்த தெருவை சார்ந்தவர் இத்தனை மணிக்கு அடக்கம் செய்யப்படும். டெய்லி மௌத்து செய்திகள் இல்லாத நாட்கள் கிடையாது. இந்த பட்டியலில் நாம் ஒரு நாள் நிச்சயமாக இடம் பெறுவோம். அதில் யாருமே இதிலிருந்து தப்ப முடியாது. நம்முடைய மௌத்து நமக்கு சந்தித்தது என்று சொன்னால் நம்முடைய பெயரும் இதே போன்று ஒளிபெருக்கியில் ஒலிக்கப்படும். ஒரு பள்ளிவாசலுடைய ஒவ்வொரு மனாராக்களில் நம்முடைய பெயர்கள் வாசிக்கப்படும். நம்முடைய மௌத்தினுடைய செய்தி எப்படி வாசிக்கப்படும் என்பது நாம் முடிவு செய்ய வேண்டும். நம்முடைய மௌத்தினுடைய செய்திகள் எப்படி வாசிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்யப்பட வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னார் வாழ்ந்தாருங்க, இந்த சமுதாயத்துக்கு அவ்வளவு செஞ்சிருக்காருங்க. ஒரு நல்லவர் மரணித்து விட்டால் அவர்கள் குறித்து நாம் பேசக்கூடிய செய்திகள் தான் இது. இவர் வாழ்ந்தார், இந்த ஊருக்கு இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிறார். இவர் வாழ்ந்தாரு, இந்த ஊர் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிறார். இந்த பள்ளிவாசலுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சு கொடுத்திருக்கிறார். இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் இன்ன உதவியை செய்திருக்கின்றார் என்று அவர்கள் செய்த சேவைகள் அவருடைய மரணத்திற்கு பிறகும் பேசப்படும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய மௌத்துக்கு முன்பு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்நாட்கள் இந்த சமுதாயத்திற்கு, இந்த ஊருக்கு நம்மால் முடிந்த சேவைகள், நம்மால் முடிந்த நன்மைகள் செய்யப்பட வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், பிள்ளைகளை தந்திருப்பது அவர்களுக்கு மட்டும் நாம் தந்தையாக இருப்பது மட்டும் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் தகப்பன், என் பிள்ளைக்கு நான் கல்வியை கொடுக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் கிடையாது. அருமையானவர்களே, மற்ற மிருகங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, மற்ற மிருகங்களுக்கும் பிள்ளை குட்டிகள் இருக்குகின்றது. அதுவும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை சொல்லித் தருகின்றது, பழக்குகின்றது. மனிதன் என்று சொல்லக்கூடிய நாம் அந்த மிருகங்களை விட உயர்ந்தவன். அருமையானவர்களே, நம் பிள்ளைகள் மூலம் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து நல்லவர்களாக உருவாக்கி இந்த தேசத்திற்கும் இந்த ஊருக்கும் இந்த நாட்டிற்கும் சேவை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, என் பிள்ளைக்கு நான் வீடு கட்டி கொடுத்துருக்கிறேன், அது பத்தாதா? நான் வெளிநாட்டில் போய் சம்பாரித்தேன், அதன் மூலமாக என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கிறேன். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு காக்கை இருக்குகின்றதே, அது தன்னுடைய கூட்டை அதற்குண்டான இடத்தில் அமைத்து தான் தந்திருக்கின்றது. இது வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் கிடையாது, வாழ்க்கையினுடைய அடிப்படையான விஷயமும் கிடையாது. நாம் மௌத்தானாலும் நம்மை யாரும் மறக்காத அளவிற்கு, நினைவு கூறப்படும் அளவிற்கு நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்க்கின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு சஹாபியும் அந்த மௌத்தாகி போன சஹாபி சார்ந்த செய்திகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் மிகவும் நல்லவர், இவர் இதை செய்தார், அதை செய்தார் என்று அந்த ஜனாசாவை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு சஹாபி. அவர் மறைந்தது இந்த ஊருக்கு மிகவும் ஒரு கைசேதக்குரிய ஒரு விஷயம். இந்த ஊருக்கு இன்னும் நிறைய நல்ல காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்கின்றது, இந்த நாட்டிற்கு நிறைய காரியம் அதற்குள்ளாக போய்விட்டாரே என்று அவரை பற்றி பேசப்பட வேண்டும். சஹாபாக்கள் அந்த சஹாபி விஷயத்திலே அவருடைய நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபாக்கள் பேசக்கூடிய இந்த செய்திகளை உள்வாங்கி வஜபத் அப்படின்னு சொல்றார், உங்களுக்கு கடமையாகிவிட்டது. இன்னொரு சஹாபி ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அதே போன்று பார்க்குகின்றார்கள். எல்லா சஹாபியினுடைய நாவுகளில் வார்த்தை வருகின்றது, ஏதோ வாழ்ந்தாரு போயிட்டாரு, இவர்னால எந்த புண்ணியமும் இந்த ஊருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, இவர்னால எந்த நன்மையும் யாருக்கும் ஏற்பட்டதில்லை, இவர் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய நோக்கத்தையே புரியாமல் வாழ்ந்து சென்று விட்டார், இவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தது மிகவும் ஒரு அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று அவருடைய குறைகளை அவரை பற்றி சஹாபாக்கள் பேச ஆரம்பிக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத், இவர் மீது கட்டாயமாகிவிட்டது என்று சொல்கின்றார். இப்பொழுது ஒரு நல்லவருடைய ஜனாசா விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத் கடமையாகிவிட்டது என்றார்கள். ஒரு தீயவர் அவருடைய விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத் கடமையாகிவிட்டது என்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு நாம் ஜனாசாவாக அறிவிக்கப்படக்கூடிய நேரத்தில் நம் பெயர்கள் எப்படி அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நல்ல ஒரு விஷயத்திலும் நீங்கள் வஜபத் என்று சொன்னீர்கள், கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள் சொன்னீர்கள், தீயவருடைய விஷயத்திலும் கடமையாகிவிட்டு சொன்னீர்கள், ஒண்ணுமே புரியலையே. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா அஸ்னைத்தும் அலைஹி ஹைரா, நீங்கள் எந்த மனிதரை பற்றி நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தீர்களோ, வஜபத்து அலைஹி ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்வது கடமையாகிவிட்டது என்று நான் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக மக்களுடைய உள்ளத்திலும் இவர் நல்லவர், இவர் மூலமாக இந்த ஊருக்கும் இந்த நாட்டிற்கும் பலன்கள் கிடைத்திருக்கின்றது, இவர் நல்லவர் என்று மக்கள் போற்றி புகழ வேண்டும். இந்த மாதிரி பெயரை எடுத்தவர்கள் வஜபத் அலைஹில் ஜன்னா, இவர் சொர்க்கம் செல்வது உறுதி கடமையாகிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய செயல்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை எத்தனை பேர் நல்லவர்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள், நம்மை எத்தனை நபர்கள் புகழ்ந்து இருக்கின்றார்கள், எத்தனை நபர்கள் இகழ்ந்து இருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களிடத்திலும் நல்லவர் என்ற பெயரை எடுப்பவருக்கு சொர்க்கம் என்று என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வஹாதா அஸ்னைத்து அலைஹி ஷர்ரா, நீங்கள் யாரின் மீது கெட்ட விஷயங்களை பேசினீர்களோ, இவர் ஏதோ பிறந்தாரு வாழ்ந்தாரு, மக்களுக்கு எந்த நன்மை இவர் மூலமாக கிடைக்கல, இவர் இந்த உலகத்துல வாழ்ந்ததே வேஸ்ட், எந்த பிரயோஜனம் மக்களுக்கு எட்டப்படலை, இவர் மூலமாக எந்த நன்மையும் கிடைக்கல என்று யாரின் மீது கெட்ட அபிப்பிராயம் வைத்து பேசப்பட்டதோ வஜபத் அலைஹின்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு நரகம் கடமையாகிவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக நல்லவனாக தீயவனாக நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் தான் இருக்குகின்றது. நாம் மக்களிடத்திலே நல்ல நல்லவன் என்ற பெயரை எடுத்தால், நன்மை செய்து நல்லவர்கள் என்ற பெயரை எடுத்தால் வஜபத் அலைஹில் ஜன்னா, சொர்க்கம் நமக்கு கட்டாயம். அதே போன்று மக்களிடத்திலே நாம் தீயவன் என்ற பெயரை எடுத்தால் பெருமானாருடைய வார்த்தை வஜபத் அலைஹின்னார், சொர்க்க நரகம் அவர் மீது கடமை. அவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்துமு சுஹதா லில்லாஹி ஃபில் அர்லி, மௌத்தானவர் குறித்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்லும் சாட்சிகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நல்லவர்கள் குறித்து சொல்லப்படும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்படி நாம் திட்டமிடுகின்றோமோ, ஒரு நாள்ல காலைல எந்திரிச்சிட்டோம், படுக்கிற வரைக்கும் என்ன நமக்கு இன்னைக்கு ப்ரோக்ராம், இன்னைக்கு பத்து மணிக்கு என்ன, பதினோரு மணிக்கு என்ன என்று நாம் எப்படி நாம் பிளானிங்கை வகுத்து நாம் திட்டமிட்டு வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோமோ, அதே போன்றுதான் பெரியோர்களே சகோதரர்களே, நம்முடைய மரணமும் நிச்சயமாக நம்மை சந்திக்க இருக்கின்றது. அந்த மௌத்துக்காக வேண்டி நாம் தயாராகுவதற்கு என்ன திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருக்கின்றோம், அதற்காக வேண்டி நாம் என்ன தயாரிப்பில் இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நேற்றைய தினம் விமான விபத்து இந்த நாட்டையே உலுக்கி கொண்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, ஏர் இந்தியாவில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செஞ்சதுல ஒரே ஒருத்தர் தான் உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறார். நேற்று நடந்த நிகழ்வு. இன்னைக்கு உலகமெல்லாம் இந்த செய்திகள் தான் பேசப்பட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை இந்த நாடு முழுக்க எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய சம்பவம். பயணித்தவ ஒவ்வொருடைய உள்ளத்திலும் என்ன என்ன கனவுகள் இருக்கும், என்ன என்ன லட்சியங்கள். இதுல பதினாலு பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களாம், லண்டனுக்கு போ கிளம்பிய விமானம், இதுல பதினாலு பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க. அருமையானவர்களே, இப்ப மௌத்து என்பது எந்த சூழலிலும் ஏற்படும், எந்த விதங்களிலும் ஏற்படும் என்பதை நாம் இதன் மூலமாக உணர முடிகின்றது. இதுல யார் மீது தவறு என்பதை அது இன்ஷா அல்லாஹ் கண்டுபிடித்து அறிய வருவார்கள். ஆனால் மௌத்திலிருந்து இப்படித்தான் மௌத் அவர்களுக்கு விதியிலே இருக்குகின்றது என்பது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இது ரப்பினால் விதியிலே விதிக்கப்பட்ட எழுத்து, இதை யாராலும் மாற்ற முடியாது. மௌத்து அது நிச்சயமாக ஏற்படும், அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதற்காக வேண்டி நாம் என்ன தயார் செய்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மௌத்தை சந்திப்பதற்கு முன்பாக, அந்த மண்ணறைக்கு செல்வதற்கு முன்பாக இந்த உலக வாழ்க்கையை மௌத்துக்காக வேண்டி நாளை அந்த கபூரிலே நிம்மதியான முறையில் வாழ்வதற்கு திட்டங்களை தீட்டுவதற்கு நாம் என்ன செய்து செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியோர்கள், சகோதரர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது. ஜனாசாவை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹுன், ரெண்டு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறாங்க. முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹுன், இவர் நிம்மதியாக வாழ போகிறார். அவ் முஸ்தராஹுன், அல்லது இவரை சுற்றி இருந்தவர்களுக்கு நிம்மதி. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு புரியல, என்ன முஸ்தரீஹுன் முஸ்தராகும், இவர் நிம்மதியாக வாழ போறாரு அல்லது இவரை சுற்றி இருந்தவர்களுக்கு நிம்மதி. யார சொல்லலாம், என்ன சொல்றீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் அப்து முஃமினு யஸ்தரீஹு மின் அஸபி துன்யா. இந்த கஃனிடப்பட்டு இருக்குகின்றாரே, இந்த ஜனாசாவாக இன்று இருக்குகின்றாரே, இவர் நல்ல முஃமினாக இருந்தால் உலகத்தினுடைய காரியத்திலிருந்து இவர் சலாமத்தாக இவர் இருக்குகிறார், ஓய்வு பெற்று சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் நல்லவராக வாழ்ந்தார், இவருக்கு எந்த கஷ்டமும் இல்லை, இவரின் மூலமாக யாரும் கஷ்டப்படவில்லை, ஆகவே இவர் கபரிலும் நல்ல சலாமத்தோடு இருப்பார். அவ் முஸ்தராகும், அல்லது உலகத்துல இவர் வாழும் பொழுதே பேசினால் பொய், பேசினால் மற்றவர்களுக்கு துன்பத்தை இழைக்கக்கூடிய வார்த்தை, பேசினால் மற்றவர்களை துன்புறுத்தும் வார்த்தை, இது போன்று கெட்டவராக வாழ்ந்தார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் கெட்டவராக இருந்தால் யஸ்தரீஹு மின்ஹு இபாதுன் பிலாதுன் அவ் ஷஜருன் அவ் தவாபுன், அவர் வாழ்ந்த பூமி நிம்மதி அடைந்து விடுகிறது. அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தாரே, அந்த பூமி இவரின் மூலமாக நிம்மதியை அடைகின்றது. இந்த பூமியிலே வாழ்ந்த மிருகம் இவரின் மூலமாக நிம்மதியை பெறுகின்றது. வஷஜர், மரம் கொடி கால்நடைகள் இவரின் மூலமாக நிம்மதியை பெறுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப என்னன்னா, இவன் போய் தொலைஞ்சிட்டான், எங்களுக்கு நிம்மதி அப்படின்னு நம்ம பாசையில சொல்லுவோம் பாருங்க, அதுதான் இது. கெட்டவனாக வாழ்ந்ததன் மூலமாக வாழ்ந்த பூமி கூட இவனை துர்க்குறியாக பார்த்தது. இவனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய துன்பத்தை தந்து கொண்டிருந்தது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இவனுடைய மறைவு எல்லோருக்கும் நிம்மதியை தருகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. மௌத்து என்று சொல்லக்கூடியது நிரந்தரமானது, அதில் தங்குவது நிரந்தரமானது. அதற்கு பிறகு உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் அல்லாஹ்வுடைய சந்ததியில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த மஹ்ஷர் மைதானம் என்பது உண்மையானது என்பதை வாழும் வாழ்க்கையிலேயே நாம் சிந்தித்து அதன் அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நாம் நல்லவர்கள், சலாமத்து பெற்றவர்கள். அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லும் பொழுது யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, சுற்றி உள்ளவர்கள் நாளை கியாமத்து நாளிலே சாட்சி சொல்வார்களாம், இவர் எங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்தார், இவர் மிகவும் நல்லவர், இவரின் மூலமாக எங்களுக்கு இன்ன நன்மை கிடைத்தது. தீயவனாக இருந்தால் இவரின் மூலமாக இந்த தீன்மை, இந்த கெட்டது எங்களுக்கு நடந்தது என்று ஒவ்வொன்றும் சாட்சியாக அல்லாஹ்விடத்திலே வந்து நிற்கும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே நம்முடைய மௌத்தை நாம் திட்டமிட்டு அதற்காக வேண்டி உலக வாழ்க்கையை எப்படி நாம் திட்டமிட்டு நடத்துகின்றோமோ அதே போன்று மௌத்தை சந்திப்பதற்கும் நாம் திட்டங்களை வகுக்க வேண்டும். பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்து குறித்து நீங்கள் யோசியுங்கள், அதிகமாக நீங்கள் மௌத்துடைய சிந்தனையில் உலக வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கள் என்றார்கள். உலகத்தில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும், நேற்று விமான விபத்து, இது போன்ற நிலநடுக்கங்கள், சுனாமி, எத்தனையை சந்திச்சிருக்கிறோம். எல்லாமே மனிதன் இதன் மூலமாக எனக்கு பாடம் இருக்குகின்றது, இதுவெல்லாம் மௌத்தை உணர்த்துகின்றது என்ற சிந்தனையை இது தூண்டுகின்றது என்ற அர்த்தத்தை பெற வேண்டும்.
பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தமூதூன கமா தஈசூன, எப்படி நீ வாழ்கிறீரோ அப்படிப்பட்ட மௌத்து தான் உங்களை வந்து சேரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது என்று சொன்னால் அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய மௌத்திலும் கபரிலும் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதை நாம் தீர்மானிக்கலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, எத்துணை நபர்கள் இஸ்லாத்திற்கு முரணான செயல்களை செய்து மௌத்தாகி விட்டார்கள். வட்டி பொருளை சாப்பிட்டு வட்டி வாங்கி அதன் மூலமாக மரணித்தவர்கள் எத்தனை பேர்? கடன் சுமையிலேயே அதை திருப்ப கொடுக்க முடியாமல் மரணித்தவர்கள் எத்தனை பேர்? மது பழக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி அதிலிருந்து திருந்தாமல் மௌத்தானவர்களுடைய நிலைகள் என்ன? இப்படி இஸ்லாத்திற்கு முரணான எத்தனையோ அநியாயமான செயல்களை செய்துவிட்டு மரணித்தார்களே, அவருடைய முடிவுகள் எல்லாம் என்ன? அருமையான பெரியோர்களே, சகோதரி, நம்மிடத்திலே தீய பழக்கங்கள் இருந்தால், தீய குணாதிசயங்கள் இருந்தால் இந்த ஹயாத்தான வாழ்க்கையிலேயே நாம் மீட்டி எடுத்து திருந்தி நல்லவர்களாக மாற்றிக்கொள்வது நம் மீது கட்டாயமாக இருக்குகின்றது. மௌத்துடைய சம்பவம் நிச்சயமாக எல்லோருக்கும் இருக்குகின்றது. ஒரு நாள் ஒளிபெருக்கியில் நம்முடைய பெயர்களும் ஒழிக்கப்பட இருக்கின்றது. அந்த பெயர்கள் வாசிக்கப்படும் பொழுது மக்களுடைய நாவுகளிலிருந்து இவர் நல்லவர் என்ற பெயரை பெற வேண்டும். அதன் மூலமாக சொர்க்கம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நல்லவர்களாக வாழ்ந்து நல்ல மௌத்தை தந்து நாளை ஆகிரத்திலே நல்ல முடிவையும் தந்தருள்வானாக.